இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த கடக ராசி அப்படின்னாலே காலபுருஷனுக்கு 4வது வீடுன்னு சொல்லுவோம், சுகஸ்தானம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடக ராசின்னு சொல்லுவோம். இந்த கடக ராசியை பத்தி நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ் அப்படின்னு யூடியூப்ல வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களை பத்தி உங்களுக்கே வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்க போறோம். கடகம்னு எடுத்துக்கிட்டாலே கடகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா தாய்மை குணம்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப கேரிங் இன் நேச்சர்னு சொல்லலாம். ஒரு தாய்மை குணம் அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். எல்லாருக்குமே வந்து அதை சொல்லுவாங்க. ஆனா இந்த 18 ரகசியம்னு சொல்லும் பொழுது அது வந்து உங்களுக்கு தெரியாத விஷயமா இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு தெரியாத விஷயத்த நான் ஒவ்வொன்றா சொல்றேன், நீங்க கேளுங்க. மொதல் விஷயம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுணர்வு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. நீங்க வந்து உங்களோட உள்ளுணர்வின்படியே நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு சக்சஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நிறைய பேரு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வை நீங்க வெளியில சொல்லுவீங்க, அதனால அது நடக்காம போறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் இருக்கு. எனக்கு இந்த மாதிரியே இருக்கு, எனக்கு இந்த மாதிரி தோணுது அப்படிங்கிற விஷயத்த நீங்க எந்த இடத்துல நீங்க ஷேர் பண்ணிட்டே இருக்கீங்களோ அது அப்படியே வந்து காத்தோட காத்தா அது கரைஞ்சு போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய உள்ளுணர்வை நீங்க வந்து சரியா பயன்படுத்தி அதன்படி உங்க வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அது ஒண்ணு. இரண்டாவது, நீங்க வந்து எப்பொழுதுமே உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்க எந்த இடத்துலனா கொஞ்சம் நிறுத்தி நிதானமா இருந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உணர்ச்சி பூர்வமா ஒரு முடிவு அப்படின்னு நீங்க எடுக்கவே எடுக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு சாதகமானதா இருக்கவே இருக்காது. சரிங்களா? ஆனா உங்களோட பிரச்சனை அதுதான், நீங்க வந்து அதிகமா உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுப்பீங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. உங்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல சந்திரன் அப்படின்னு வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத மட்டும் பாத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா வளர்பிறையா இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு மாதிரியும் தேய்பிறையா இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு மாதிரியும் செயல்படும் இந்த கடகத்திற்கு மட்டும். புரியுதுங்களா? நீங்க கடக ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, கடக லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட ஜாதகத்துல சந்திரன் அப்படிங்கிறது வந்து வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத மட்டும் பாத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்பொழுதுமே வந்து இந்த கேரிங் அப்படிங்கிற விஷயம் உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற நான் சொன்னேன். அதாவது ரொம்ப கேரிங் இன் நேச்சர் அப்படிங்கிறத நான் சொன்னேன். உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? அதாவது யார் மேல கேர் பண்ணணும் யார் மேல கேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியாதது தான். சரிங்களா? அந்த கேரிங் அப்படின்னு வந்துட்டாலே எல்லார் மேலேயும் வந்து கேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு தேவையா, அதாவது இது வந்து உங்களுக்கு தேவையான விஷயமா முதல்ல பாருங்க.
அப்படி நீங்க கேர் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களை வந்து கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது உங்களுடைய ஜாதக அமைப்பே வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா அவர் வந்து உங்ககிட்ட ஏமாத்துறாருன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா உங்களையே உங்களால புரிஞ்சிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகராக தான் நீங்க இருப்பீங்க. அதே போல உங்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கோவம் வர வரைக்கும் யாருமே வந்து உங்களை பத்தி உங்களுடைய உண்மையான சுயரூபம் அப்படின்னு தெரியாம இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்களுக்கு கோவம் அப்படிங்கிற ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், எதிர்க்க யார் இருக்காங்க, என்ன பண்றாங்க, அவர் எப்படிப்பட்ட ஒரு நபர், அதெல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அந்த கோவத்துல வந்து உங்க கண்களை வந்து சிவந்து அந்த பர்சனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தாக்கம் அப்படிங்கிற விஷயம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த கோபம் அப்படிங்கிற விஷயம் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த கோபத்தை கொஞ்சமா அந்த கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல உங்களுக்கு வந்து நண்பர்களா வந்து ஒருத்தர் இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்களேன். அதாவது நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன் இந்த விஷயத்த, கடக ராசியில இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நண்பரா வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பாக்கியம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா யாருக்காக வேணாலும் நம்ம பணம் அப்படிங்கிறத செலவு பண்ண முடியும். ஆனா நம்மளோட நேரத்தையும் நம்மளோட காலத்தையும் யாருக்காகவும் செலவு பண்ண மாட்டோம். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பர்சன் தான் செலவு பண்ணுவோம். ஆனா அந்த கடகராசிக்காரங்க அவங்களோட நண்பர்களுக்காக அவங்களோட காலத்தையும் அவங்களோட நேரத்தையும் ரொம்ப அதிகமாவே செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற சொல்லலாம். எப்பொழுதுமே இவர்கள் வந்து ஏதாவது ஒரு எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு அவங்க மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து நிம்மதி அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்களால முடியாத விஷயத்த நீங்க தயவு செய்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. அப்படி நீங்க இருந்துட்டாலே உங்க வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க வந்து மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த போட்டு உங்க மண்டையில போட்டு குழப்பிட்டே இருப்பீங்க. அதுதான் உங்களோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட ஜாதகத்துல சந்திரன் அப்படின்னு பலம் இழந்து இருந்தால் அது கட்டாயம் அது பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்கும். அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, கடக ராசியாகவே இருந்தாலும் கூட சந்திரன் அப்படி ஆட்சி பெற்ற இருந்தாலும் கூட உங்களோட ஜாதகத்துல சந்திரன் அப்படி வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பலன் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நீங்க எப்பொழுதுமே உங்க வாழ்க்கைய ஒரு அர்த்தமுள்ளதாக வாழணும் அப்படிங்கிற ஆசை அப்படிங்கிற விஷயம் பெற்ற ஒரு ஜாதகர்னு சொல்லலாம். நம்ம இருந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும், நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாவே பேசுவீங்க. அதற்குண்டான முயற்சியும் நீங்க செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படி உங்களோட ஜாதகத்துல இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல நீங்க வந்து வசதி வாய்ப்பு அப்படிங்கிறத தேடி போகக்கூடிய ஒரு நபர். ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட என்ன இருந்தாலுமே what next அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களோட ஜாதகத்துல இருக்கவே இருக்கும். அதாவது நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து டார்கெட் மாதிரி, அதாவது ஒரு இலக்கு அப்படிங்கிற விஷயத்த வச்சுட்டு அந்த இலக்கை நோக்கி நீங்க ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த இலக்கு அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களால வந்து ஒரு சரியான ஒரு பாதையில போக முடியாது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து இதுதான் உங்களுடைய கோல், இதுதான் என்னோட டெஸ்டினேஷன், இதுதான் என்னோட இலக்கு அப்படிங்கறத ஒண்ணு வச்சுட்டு அந்த இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரிங்களா?
சில நேரங்கள்ல வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கு அப்படிங்கறதுனால நீங்க வந்து போகாம இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பர்சன்டாவது நீங்க வந்து வளர்ந்துகிட்டே வரீங்க அப்படின்னு நினைச்சுக்கீங்களேன். 365 நாள்ல வந்து 365% வளர்ந்துருவீங்க அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஸ்லோவா போறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, ஆனா போயிட்டே இருக்குமா அப்படிங்கறது மட்டும் தான் முக்கியம் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நீங்க வந்து எல்லா விதமான சுகபோகத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகராகவே இருப்பீங்க. அதையும் முழுவதுமாகவே அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர். சந்தோஷம் அப்படின்னு எல்லாருக்குமே வேணும்னா, ஆனா நீங்க வந்து அதை தேடி போகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு வரும். புரியுறதுங்களா? அதே போல உங்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட விருப்பத்தை வந்து எந்த இடத்துல சொல்றதுக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பு அப்படி விஷயம் கிடைக்குதோ அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க ரொம்ப தக்க வச்சுப்பீங்க. ரொம்ப அதிகமா விரும்பக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப அதிகமா தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா உங்களுக்குள்ள ஒரு பய உணர்வு அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து உங்ககிட்ட கூடிய மிகப்பெரிய ஒரு டிராபேக். அதாவது இது வந்து பய உணர்வு அப்படிங்கிறதுன்னு சொல்றதை விட ஒரு எச்சரிக்கை தன்மை அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது ரொம்ப கான்சியஸா ரொம்ப கான்சியஸா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல உங்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய மனசுல எப்பொழுதுமே யாரு மேலேயும் ஒரு பகை உணர்வு அப்படின்னு வரவே வராது. உங்களை நீங்க வந்து ஒருத்தரை எதிரியாவே நினைக்க மாட்டீங்க. அதுதான் உங்களோட மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட். உங்ககிட்ட வந்து யாராவது வந்து ஒரு தவறே செஞ்சுட்டு போனாலும் கூட அவங்க மறுபடியும் வந்து மன்னிச்சிருன்னு சொன்னா நீங்க உடனே அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் அப்படின்னு உங்களோட ஜாதகத்துல இருக்கும். அதுதான் உங்களோட மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல். எந்த இடத்துலயும் யாருக்காகவும் அந்த ஒரு விஷயத்த மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. அதே போல உங்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நீங்க ரொம்ப இரக்கம் உள்ளவர்கள், நீங்க ரொம்ப கருணைசாலி அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியும் யாருக்கிட்ட அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. புரியுறதுங்களா? அவர்கள்கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரி இருப்பீங்க. அதே போல உங்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சொந்த விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்க எப்பவுமே பார்க்க மாட்டீங்க. உங்களோட குடும்பத்தை சார்ந்தே வந்து உங்களுடைய சந்தோஷம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இது வந்து எல்லார்கிட்டயும் இருக்கக்கூடிய விஷயம் தானே சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. கடகத்திற்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தன்னோட குடும்பத்தை வந்து ரொம்ப நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு கடக ராசிக்கே உண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிற சொல்லலாம். இவங்களை கிட்ட வந்து உங்களால இது முடியாது, உங்களால இதை பண்ண முடியாது அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி இவங்க நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த கடகராசிக்கு இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். அது வந்து இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு குணம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அதே போல எந்த இடத்துலயுமே ஒரு பய உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், ஆனா ஒரு சண்டை அப்படின்னு வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், வாடா நீயா நானா பாத்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயமும் அந்த கடகராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுறதுங்களா?
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.